ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel. So இன்றைக்கான வீடியோவில் நான் உங்கள் கூட எதை பற்றி ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா, நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி மந்த்லி நீங்கள் எப்படி வாங்குவீங்க, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் எந்த செலவாகுது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா கொஷின்ஸ் வந்திருந்தது. ஸோ அந்த இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறேன். மந்த்லி நான் எப்படியெல்லாம் வந்துட்டு லிஸ்ட்டு போட்டு ஜாமான் வாங்குகிறேன் அப்படிங்கிறதையும், அதில் எதை எதெல்லாம் எப்பப்போ ஸ்கிப் பண்ணிவிட்டு எப்படி வாங்கி அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், நான் வந்து இந்த மாதிரி ஒரு நோட்டில் வந்துட்டு என்னோடய மல்லிகை ஜாமான் லிஸ்ட்டு ஏ டு இசட் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு எழுதி வச்சுருக்கேன். இதில் எது எது நமக்கு தேவை, எப்பப்போ தேவை அப்படிங்கிறத அப்பப்போ பார்த்து நான் வாங்கிப்பேன். இது ஏன் நம்ம இந்த மாதிரி லிஸ்ட்டாக போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா, நம்ம எதையுமே மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நம்ம அவசரமாக போய் வாங்குறப்போ வந்துட்டு எதையாவது மறந்துட்டோம்னா, அதுவே இதை பார்த்துட்டு நம்ம போனோம் அப்படின்னா ஒரு நம்மளுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். அதனால மட்டும்தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் அரிசி வகைகள் வந்து சாப்பாடு அரிசி வந்து அஞ்சு கிலோ வாங்கிப்பேன். எனக்கு ஒன் மந்த்துக்கு கரெக்டாக வரும். பச்சரிசி வந்துட்டு நான் கடையில் வாங்க மாட்டேன், ஏன்னா ரேஷனில் கொடுக்குறதவே யூஸ் பண்ணிப்பேன். பாசுமதி அரிசியும் சீரகம் சம்பா அரிசியும் வந்துட்டு கண்டிப்பாக பிரியாணிக்கு ஒரு ஒரு கிலோ மட்டும் வாங்கிப்பேன். ஒன் மந்த்துக்கு ஒன்ஸ் வந்துட்டு நான் வாங்கிப்பேன். இட்லி அரிசி வந்து ரேஷனில் கொடுக்குறதவே யூஸ் பண்ணிப்பேன். சாம, கம்பு, கேழ்வரகு இது ஆல்டர்னேட்டிவாக நான் வந்துட்டு வாங்கிப்பேன். எல்லாத்தையும் ஒன்றா வாங்கி நான் சேகரித்து வச்சுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் பருப்பு வகைகளில் பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு ரேஷனில் கொடுக்குறதையும் யூஸ் பண்ணிப்பேன், கடையிலையும் வாங்கிப்பேன் ஒன் கேஜி. கடலை பருப்பு ஒன் கேஜி வாங்கினேன்னா டூ மந்த்து கண்டிப்பாக வரும். பாசி பருப்பும் அதே மாதிரி தான், ஒன் கேஜி வாங்கினேன்னா டூ மந்த்து வரும். வெள்ளை உளுந்து வந்துட்டு இட்லி மாவு அந்த மாதிரி அரைக்கிறதுக்கு, கருப்பு உளுந்து வந்து வாங்கி நான் எப்பயாவது இந்த மாதிரி களி வச்சு சாப்பிடுவேன் அதுக்காக. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பயறு வகைகள் அப்படியே எழுதி வச்சிருக்கேன்ல, இதில் பச்சை பயிர் வந்து நான் வாங்கி முளைக்கட்டி வச்சு சாப்பிட்டுக்குவோம். நிலக்கடலை கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் வாங்கிக்குவோம். ஏன்னா அப்போ வந்து சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கு அது மாதிரி வேக வச்சு அந்த மாதிரியும் எடுத்துக்குவோம், சேலடாகவும் எடுத்துக்குவோம். அதுக்காக பொட்டுக்கடலை ஒரு ஹாஃப் கேஜி வாங்கினாலே போதும். பொட்டுக்கடலை சட்னி அந்த மாதிரி தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி கண் கொண்டக்கடலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஆல்டர்னேட்டிவாக வாங்கிப்பேன். இப்போ கருப்பு கொண்டக்கடலையும் வெள்ளை கொண்டக்கடலையும் ஒரு கால் கிலோ கால் கிலோ வாங்கிட்டேனாலே அது ஒன் மந்த்துக்கு எனக்கு ரெண்டுமே சேர்த்து வந்துடும். இப்போ சோயா, ராஜ்மா, ப பச்சை பட்டாணி, மொச்சை இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே என்னென்னா ஆல்டர்னேட்டிவ் மந்தில் நான் வந்து வாங்கிப்பேன். எல்லாத்தையும் ஒன்றா வாங்கி சேகரித்து வைக்கவே மாட்டேன். அதுவே மீல் மேக்கர் வாங்கினேன் அப்படின்னா அதுவுமே ஒரு டூ மந்த்துக்கிட்டே எனக்கு வந்துடும். இந்த எம்டி பிரியாணி அந்த மாதிரிலாம் செய்கிறேன் அப்படின்னா அந் அந்த டயத்தில் யூஸ் பண்ணிப்பேன். அது மாதிரி ஏதாவது கட்லெட் அந்த மாதிரி செய்கிறதுக்கும் யூஸ் பண்ணிப்பேன். ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் தம் போட்டு வாங்கி அடைக்கவே மாட்டேன். ஆல்டர்னேட்டிவ் மந்தில் வந்துட்டு தீர தீர தான் நான் வாங்கிப்பேன். நெக்ஸ்ட்டு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா மாவு வகைகள். இதில் வந்து கோதுமை மாவு வந்துட்டு எனக்கு ரேஷனில் கொடுக்குறதவே நான் கழுவி காய போட்டு அரைச்சி வச்சுக்குவேன். கண்டிப்பாக ஒன் மந்த்துக்கிட்ட எனக்கு கண்டிப்பாக வந்துடும். ரவை வந்துட்டு வாங்கி வச்சுக்குவேன், ஒன் கேஜி மட்டும் வாங்கி வச்சுக்குவேன். அப்பப்போ சேமியா ஏதாவது செய்யணும் அப்படின்னா, ரவை கேசரி அந்த மாதிரி செய்யணும்னா சேமியாவுமே இட்லி மாவு தோசை மாவு இல்லாத டயத்தில் வந்து என்னைக்காவது டெம்டிங்காக இருக்கிறப்போ செய்கிறக்காக சேமியா ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கி வச்சுப்பேன். அதாவது ஒரு கொஞ்சம் பெரிய பாக்கெட்டில். அரிசி மாவுமே பச்சை அரிசி நம்மளுக்கு ரேஷனில் கொடுக்குறாங்கல்ல, அதவே வாங்கி கழுவி அரைச்சி வச்சுக்குவேன். கடலை மாவு ஒன் கேஜி கண்டிப்பாக வாங்குவேன் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு. சோள மாவு ஒரு நூற்றம்பது கிராம் அந்த மாதிரி அளவுக்கு மட்டும் வாங்கி வச்சுக்குவேன் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும்னா. அவல் வந்து வாங்கி வச்சுக்குவேன், ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னா அவல் வந்து யூஸ் பண்ணிப்பேன். அது மாதிரி பாயசம் செய்கிறதுக்கும். ராகி மாவு வந்து வாங்கி வச்சுக்கிட்டு ஏதாவது களி இல்லாட்டினா புட்டு அந்த மாதிரி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். இதில் வந்து ஒரு சிலது மட்டும் தான் எனக்கு காசுக்கு வாங்குற மாதிரி இருக்கும். மித்ததெல்லாம் ரேஷனில் கொடுக்குறதுவே நான் அரைச்சி வச்சுக்குவேன். அப்புறம் உப்பு சர்க்கரை வகைகளில் வந்து கல் உப்பு எனக்கு ரேஷனில் வந்துடும். தூள் உப்பு ஒரு பாக்கெட் மட்டும் வாங்குவேன், அதுவே ரெண்டு மந்த்துக்கு வந்துடும். அது மாதிரி சர்க்கரை வந்துட்டும் நம்மளுக்கு ரேஷன்லேருந்து வந்துடும். அதனால அதுக்கும் நம்மளுக்கு காசுக்கு போட்டு வாங்க தேவை கிடையாது. அது மாதிரி நாட்டு சர்க்கரை மட்டும் தான் எனக்கு இதில் நல்லாவே செலவாகும். நாட்டு சர்க்கரை தான் எனக்கு ஒன் மந்த்துக்கு ஒரு கிலோ வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நாங்கள் நாட்டு சர்க்கரை மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். அது மாதிரி புளி வந்து எனக்கு ஊர்லேருந்து வருஷத்துக்கு ஒரு தடவை புளி எங்கள் ஊர்லேருந்து அடிப்பாங்க, அதை வந்துட்டு எனக்கு கொடுத்துருவாங்க. அது ஒன் மந்த்துக்கு சூப்பராக வந்துடும். அது மாதிரி தேனும் எங்கள் கேரளாலேருந்து கொண்டு வந்து அத்தை அவங்களாம் வந்து கொடுத்துருவாங்க. அதனால எனக்கு அதுலேயும் செலவு கிடையாது. இதுலேயே எனக்கு சொல்லப்போனால் நாட்டு சக்கரை மட்டும் தான் அதிக செலவு இழுக்கும். இப்போ மசாலா பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவையானது. இதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணவே முடியாது. இப்போ கடுகு, சீரகம், சோம்பு, மிளகு, வெந்தயம், தனியா, வரமிளகா, பெருங்காயம் இது எல்லாத்தையுமே நான் வாங்கிடுவேன். இப்போ கடுகு, சீரகம், அந்த சோம்பு அதெல்லாம் வந்துட்டு ஒரு நூறு வாங்கினேன் அப்படின்னாலே எனக்கு ஒன் மந்த்துக்கு கண்டிப்பாக வந்துடும். மிளகு வந்து எனக்கு கேரளாவிலேருந்து அத்தை கொண்டு வந்துடுவாங்க. அதனால் அதை நான் இது வரைக்கும் கடையில் வாங்கினது கிடையாது. வெந்தயமும் வா ஒரு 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 இரநூறு முந்நூறு வாங்கினேன் அப்படின்னா அது கண்டிப்பாக எனக்கு ஒரு சிக்ஸ் மந்த்துக்காவது வரும். அது மாதிரி தனியாவும் ஃபுல்லாக வாங்கி தனியா பொடியும் தனியாக அரைச்சி வச்சுக்குவேன். அது மாதிரி தனியாகவும் தனியாக வச்சுக்குவேன். அப்பப்போ ஏதாவது ரெசிபீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறக்காக. வரமிளகாவும் வாங்கி தனியாக அரைச்சி தான் வச்சுக்குவேன். பெருங்காயமும் ஒரு டப்பா வாங்கினேன் அப்படின்னா ஒரு டூ மந்த்துக்காவது எனக்கு கண்டிப்பாக வந்துடும். இதில் வந்துட்டு நம்மளுக்கு செலவுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் வரும். ஏன்னா எனக்கு நான் கொஞ்சமாக வாங்கினேனாலே டூ மந்த்துக்கிட்ட வரும். நாங்கள் ரெண்டு பேர் அப்படிங்கிறதுனால. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு மசாலா என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையுமே நான் த தனியாக எழுதி வச்சுருப்பேன். அது எல்லாத்தையுமே நான் வாங்கிடுவேன். ஒரு மங் ஒரு பங்கு வாங்குகிற இடத்துல வந்துட்டு மூணு பங்காக வாங்குவேன். ஏன்னா நான் பிரியாணி மசாலா பொடியும் வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்கிறதுனால அதை அப்படியே வந்துட்டு நிறையா வாங்கி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். கண்டிப்பாக எனக்கு த்ரீ மந்த்து ஃபோர் மந்த்துக்கிட்ட கண்டிப்பாக வரும். உடனே உடனே எனக்கு தீராது. இதிலலாம் காசு எனக்கு அவ்வளோவா செலவழியவே செலவாது. ஒரு மந்தில் வாங்குறதான் ஒரு ஃபோர் மந்த்துக்கிட்டையாவது எனக்கு மறுபடியும் செலவே இல்லாமல் தான் இருக்கும். அது மாதிரி ஏலக்காய் வந்து எனக்கு ஊர்லேருந்து கொண்டு வந்துடுவாங்க. ஏலக்காய் நான் வாங்க தேவை கிடையாது, அதில் எனக்கு செலவு போகாது. இப்போ வந்து எண்ணெய் வகைகளில் பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் ஆயில் மட்டும் ஒரே ஒரு லிட்டர் வாங்குவேன். ஏன்னா ஏதாவது பொரிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்கிறோம் அப்படின்னா அந்த இதுக்கு மட்டும் ரீஃபண்ட் ஆயில் வந்து யூஸ் பண்ணிப்பேன். நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் மட்டும்தான் சமையலுக்கு நான் யூஸ் பண்ணுவேன். இதுதான் எனக்கு அதிகமாக செலவாகும். சொல்லப்போனால் ஒரு மந்த்துக்கு வந்துட்டு எனக்கு முந்நூற்றம்பது ரூபா கிட்ட கண்டிப்பாக செலவாகும். நெய் வந்து நான் வீட்டிலேயே எடுக்கிறதுனால நெய்யில் வந்து அவ்வளோவா எனக்கு காசு போடணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி வேணும் நிறையா ஸ்நாக்ஸ் செய்கிறோம், ஏதாவது பலகாரம் செய்கிற மாதிரி இருக்குதுன்னா ஒரு லிட்ரு இல்லைன்னா அரை லிட்ரு போதுமானது வாங்கிப்பேன். பட்டரும் வந்துட்டு நெய்யிலேருந்தே, அதாவது நெய் எடுக்கிறதுக்கு முன்னாடியே பட்டர் கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன். வேணும்னா கடையில் போய் ஒரு ஐம்பது கிராம் அந்த மாதிரி வாங்கிப்பேன். சீஸ் வந்துட்டு எப்பயுமே வீட்டில் இருக்கும், ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்கிறோம்னா, அதனால் அது ஒரு நூறுரூபாய்க்குள்ளே தான் வரும். அப்புறம் தேங்காய் எண்ணெயுமே ஊர்லேருந்து எனக்கு கொடுப்பாங்க ஒரு சில டைம். எனக்கு இல்லை அப்படின்னாலும் நான் இங்கே ஒரு ஒரு அரை லிட்டர் வாங்கி வச்சாலுமே ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட கண்டிப்பாக வரும். ஆலிவ் ஆயில் வந்துட்டு எதா ஏதாவது ஒரு ஐட்டம்க்கு வந்து ஆலிவ் ஆயில் அந்த நேரம் தேவைப்படும், அதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணிப்பேன். ரொம்பவே கம்மியான குவான்டிட்டியில் தான் வாங்கி வைப்பேன். விளக்கெண்ணெய் வந்து சமையலுக்குலாம் கிடையாது, ஏதாவது நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணுறது அந்த மாதிரி இதுக்கு மட்டும் விளக்கெண்ணெய் ஒரு நூறு அந்த மாதிரி மட்டும் வாங்கி வச்சுக்குவேன். இதுலேயே எனக்கு சொல்லப்போனால் நல்லெண்ணெய்க்கும் கடலெண்ணெய்க்கும் மட்டும்தான் அதிகமாக காசு செலவாகும். இதை எதுக்குமே எனக்கு காசு அவ்வளோவா செலவாக போகிறது கிடையாது. ஏன்னா நெய்யெல்லாம் நான் வீட்டிலேயே எடுத்துடுறதுனால அந்த காசு எனக்கு அவ்வளோவா செலவாகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா தூள் வகைகள், இந்த மசால் தூளில் என்னென்னா மஞ்சள் தூள் வந்து நான் ரேஷன்லேயே வாங்கிடுவேன், அதனால் அதில் செலவு எனக்கு போகாது. தனியா தூள் வந்துட்டு நான் தனியா முதைய வாங்குவேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுலேருந்தே தூளாக நான் வந்துட்டு கன்வெர்ட் பண்ணி அரைச்சி வச்சுக்குவேன். தனியாக கடையிலேருந்து இது வரைக்கும் நான் வாங்கினதில்ல. அது மாதிரி தான் மிளகாய் தூளும் ஒன் கேஜி மிளகாய் வாங்குறேன் அப்படின்னா அதில் ஒரு நூறு மிளகாய் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு ஏதாவது பொறி அதாவது தாளிக்கிறதுக்கு போடுறதுக்கு மட்டும் வச்சுட்டு மித்த எல்லாத்தையும் நான் அரைக்க கொடுத்துருவேன். அது மாதிரி குழம்பு மிளகாய் தூள் வந்துட்டு நான் ஃபுல்லாக அரைச்சி வைக்க மாட்டேன். ஏன்னா நம்ம தனித்தனியாக ரெசிபி செய்கிறப்போ ஒரே குழம்பு மிளகாய் தூளை போட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு வேரியேட் ஆகாது அப்படிங்கிறதுனால நான் புளிக்குழம்புக்கு தனியாக நானே வந்து அரைச்சிக்குவேன். பொருள் வாங்குறேன் இல்லையா, அதுலேருந்து நானே அரைச்சிக்குவேன். அது மாதிரி சாம்பார் தூளும் நானே வீட்டில் அரைச்சிக்குவேன். கரம் மசாலா நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொன்னேன், பிரியாணி மசாலா வாங்குறதுலேருந்து கரம் மசாலாவுக்கும் பிரியாணி பொடி ம பிரியாணி மசாலாவுக்கும் சேர்த்தே நான் வந்துட்டு அரைச்சி வச்சுக்குவேன். அதனால் அதுலேயும் எனக்கு அவ்வளோவா செலவாக போகிறது கிடையாது. தனியாக கடையில் வாங்க மாட்டேன். சீரகத்தூளும் அதே மாதிரி தான். இப்போ ஒரு நூறு வாங்குறேன் அப்படின்னா ஐம்பது மட்டும் வீட்டில் எடுத்து வச்சுட்டு மீதி ஐம்பதை வந்துட்டு நல்லா வறுத்துட்டு அரைச்சி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வரும், ஒரு டூ மந்த்துக்கிட்டேயாவது வரும். அதே மாதிரி தான் சோம்பு தூளும் மிளகு தூளும் நான் அப்படி தான் அரைச்சி வச்சுக்குவேன். இட்லி பொடியுமே வீட்டில் தான் அரைச்சி வைப்பேன். கண்டிப்பாக நான் வந்துட்டு கடையிலேருந்து வாங்கவே மாட்டேன். இப்போ வந்து நட்ஸ் வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நட்ஸ் வகைகளில் வந்து இது எல்லாமே வந்துட்டு வாங்கினேன் அப்படின்னா ஒன்ஸ் வாங்கிட்டேன் அப்படின்னா த்ரீ மந்த்துக்கிட்டேயாவது கண்டிப்பாக வரும். இதில் வந்து முந்திரி மட்டும் எப்படின்னா நான் வந்து தஞ்சாவூருக்கு போகையில் இடையில வந்துட்டு ஒரு ஊரில் முந்திரி போட்டு விற்பாங்க, அவங்களே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அவங்கக்கிட்ட போய் வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு கம்மியான அமௌண்ட்டில் வந்துட்டு கிடைக்கும். அதனால நான் போய் ஒன் கேஜி அந்த அளவில் வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃபோர் மந்த்து ஃபைவ் மந்த்துக்கிட்ட வரும். அது மாதிரி மித்த எல்லாமே அதே மாதிரி தான் வாங்கி நான் பொடி பண்ணி வச்சுக்குவேன். கொஞ்சமாக சாப்பிட்றதுக்கும் வச்சுக்குவேன். த்ரீ மந்த்துக்கிட்ட கண்டிப்பாக எனக்கு வரும். ஒன்ஸ் நம்ம வந்து பல்காக வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா பொடி பண்ணி வச்சு பால் ஆற்றி குடிக்கிறதுக்கும் சரி, அது மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கும் வரும். அது மாதிரி டீ தூள், காஃபி தூள் அதெல்லாம் வந்துட்டு டெய்லி எசென்சியல். நான் டீ தூள் அவ்வளோவா வாங்க மாட்டேன், காஃபி தூளுக்கு மட்டும் தான் எனக்கு காசு போகும். அது மாதிரி அப்பளம், ஊறுகாய் வகைகளில் வந்துட்டு அப்பளம் வந்துட்டு கடையிலேருந்து வாங்குவேன். வடகம் வந்து எனக்கு எங்கள் ஃபேமிலியிலேருந்தே வந்துட்டு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி வத்தல் அதெல்லாம் வந்துட்டு வாங்கிக்குவேன் அப்பப்போ ஏதாவது குழம்பு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஊறுகாய் வந்து ஒரு டப்பா வாங்கினோம்னாலே அது கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கிட்ட வரும். இப்போ வந்து பாத்ரூம் ஐட்டம் என்னென்னலாம் பார்ப்போம். பாத்ரூம் ஐட்டம்லேயுமே வந்துட்டு ஃபேஸ் வாஷ் வாங்கினோம் அப்படின்னாலும் சரி, சோப்பு வாங்கினாலும் சரி, ஒரு த்ரீ மந்த்துக்கிட்டே எங்களுக்கு வரும். ஏன்னா சோப்பு இப்போ வந்துட்டு நானும் என் ஹஸ்பண்டுக்கும் தனித்தனியாக தான் வாங்குவோம், தம்பிக்கு தனியாக. அப்படிங்கிறப்போ ஒரு த்ரூ த்ரீ மந்த்து டூ மந்த்துக்கிட்டே வரும். என் ஹஸ்பண்டுக்கு வேகமாக தீர்னாலும் எனக்கு கொஞ்சம் நிறையாவே வரும். ஷாம்புவும் வாங்கினோம்ல அப்படி தான். இப்போ டிஷ்வாஷ்லாம் எப்படி தெரியுமா, நான் வந்துட்டு மந்த்லி ஒன்ஸ் வந்து வாங்கிப்பேன். அந்த சோப்பும் ஒன்று வாங்கிப்பேன், அது மாதிரி அந்த வாஷ் லிக்யூடும் ஒன்று வந்துட்டு வாங்கிப்பேன். அது மாதிரி பேஸ்ட்டும் வாங்கினோனாலும் த்ரீ மந்த்து ஃபோர் மந்த்துக்கிட்ட வரும். ரெண்டு பேர் தானேங்க, அதனால எங்களுக்கு நிறையாவே வரும். துணி பவுடர் வந்து ரொம்பவே கம்மியான குவான்டிட்டியில் வாங்கி வச்சுக்குவேன். ஏன்னா நாங்கள் வாஷிங் மிஷின் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால துணி பவுடர் தேவையானதுக்கு மட்டும் நான் வாங்கிப்பேன். அது மாதிரி டா டாய்லெட் கழுவுற இது லிக்யூடும், அது மாதிரி பாத்ரூமுக்கு லிக்யூடும், கம்ஃபர்ட்டு எல்லாமே வந்துட்டு மந்த்லி வாங்குற மாதிரி தான் வரும். இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு கேரி பண்ண முடியாது. அது மாதிரி ஸ்க்ரப்பு, ப்ரஷ்ஷு இது எல்லாமே வந்துட்டு ப்ரஷ்ஷு வந்துட்டு த்ரீ மந்த்ஸ், அதாவது டூத் ப்ரஷ் வந்து த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு வாங்கிப்போம். ஸ்க்ரப்பு வந்து மந்த்லி ஒன்ஸ் வாங்கிப்போம். நாப்கின்ஸும் அதே மாதிரி தான் மந்த்லி ஒன்ஸ் வாங்குற மாதிரி தான் வரும். டெட்டாயிலும் வந்துட்டு மந்த்லி ஒன்ஸு, நிமாயிலும் மந்த்லி ஒன்ஸ். அதாவது ஃப்ளோர் கிளீனிங்க்கெலாம் வந்துட்டு கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் தானே நம்ம வாங்கி ஆகணும். அந்த மாதிரி பேபி ஐட்டமில் வந்து தம்பிக்கு வந்து powder, shampoo, lotion, Pampers, wipes இது எல்லாமே கண்டிப்பாக எனக்கு ஒன்ஸ் வாங்கிட்டேன் அப்படின்னா த்ரீ மந்த் வரைக்கும் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா தம்பி வந்துட்டு நான் பவுடர்லாம் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன், எங்கேயாவது போனால் வந்தால் தான். ஷாம்புவுமே ரொம்ப ஒரு துளி எடுக்கிறதுனால எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு சிக்ஸ் மந்த்துக்கிட்ட ஃபைவ் மந்த்துக்கிட்ட கண்டிப்பாக வரும். ஸ்நாக்ஸில் வந்துட்டு ரஸ்க்கு மட்டும் தான் வீட்டில் வாங்கி வச்சுப்பேன். பிஸ்கட், சாக்லேட்லாம் ரொம்ப ரேர் தான். மித்தபடி வீட்டிலேயே தான் நான் வந்துட்டு எல்லாமே செஞ்சு வச்சுக்குவேன். மோஸ்ட்லி நாங்கள் வந்துட்டு கடையில் வாங்குறத அவாய்ட் தான் பண்ணுவோம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம், அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஓகே கைஸ், நான் வந்து என்னோட மந்த்லி செலவு எந்த மாதிரிலாம் செலவு பண்ணுவேன், எந்த மாதிரிலாம் லிஸ்ட்டு போட்டு வைப்பேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கும் ஒரு ஐடியா வரும். இந்த வீடியோவும் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவும் லைக் பண்ணுங்கள். எனக்கு வந்து மந்த்லி செலவு கண்டிப்பாக ஒரு டூ தௌசண்ட் டு த்ரீ தௌசண்ட்குள்ளே தான் வரும், அதுக்கு மேலே போகாது. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். இதே மாதிரி நீங்களும் லிஸ்ட்டு போட்டு வச்சு வாங்கி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வாங்கின பொருளவே வாங்கின மாதிரியும் இருக்காது. இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். பாய்.